அர்த்தமுள்ளதாக்கும் சிந்தனைகள். வாழ்க்கை என்றால் என்ன? அது ஒரு பயணம், ஆனால் நேர்மறையான பயணம் அல்ல. அது ஒரு பரிசு, ஆனால் சிக்கலோடு வந்த பரிசு. எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ விரும்புகிறார். ஆனால் அந்த மகிழ்ச்சிக்கு வழிகாட்டும் உண்மைகளை அனைவரும் அறிந்து கொள்ள மாட்டார்கள். இங்கே நாம் வாழ்க்கையின் ஆழமான சில உண்மைகளை பற்றி பேசப் போகிறோம். அவை கடுமையானவை தான், ஆனால் ஏற்கும் போது வாழ்க்கை வசதியாக மாறும். ஒவ்வொரு மனிதனும் தனக்கென தனி பாதையில் செல்கின்றான். நாம் பிறந்த வீட்டிலும் பிறந்த நாட்டிலும் ஒரே மாதிரியாக வளரலாம். ஆனால் வாழ்க்கையின் வழிகள் ஒவ்வொருவருக்கும் வேறுபடும். ஒவ்வொருவருக்கும் தங்களுக்கே உரிய பயணம் உண்டு. மற்றவர்களை பார்த்து நம்மை ஒப்பிட வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் நேரம் வேறு, திசை வேறு. துன்பம் என்பது தற்காலிகம், ஆனால் அதை ஏற்கும் சக்தி நிரந்தரம். வாழ்க்கையில் வலிகள் வந்து செல்கின்றன, ஆனால் அவற்றை எப்படி சந்திக்கிறோம் என்பதே முக்கியம். துன்பம் வந்தால் அழ வேண்டியதில்லை. அதை தாங்கும் மனதளவு வாழ்ந்தால் வாழ்க்கை பெரிதும் நமக்கு சிரமமாக இருக்காது. நமக்கு வேண்டிய எல்லாமே நமக்கு தரப்படுவதில்லை, நமக்கு தேவையான மட்டுமே கிடைக்கும். வாழ்க்கையை நாம் தான் நினைப்பதை பெற முடியாது, ஆனால் நமக்கு நலமாக இருக்க வேண்டியதை வாழ்க்கை தரும். சில வேளை நாம் விரும்பிய விஷயம் கைவிடப்படும், ஆனால் அதற்கு பதிலாக நம் மேன்மை உருவாகும் வாய்ப்பு வரும். எல்லாம் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க முடியாது. நாம் திட்டமிடலாம், முயற்சி செய்யலாம், ஆனால் முடிவுகள் சில நேரங்களில் நம்மிடமில்லை. அதனால் தான் ஏற்கும் மனதுடன் வாழ்த்தல் என்பது மிகவும் முக்கியம். நம்மை பற்றி யார் என்ன நினைக்கிறார்கள்?